Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து பேன் கார்டை பத்தி நிறைய தகவல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு பேன் கார்டை பத்தி அப்டேட் நியூஸை வந்து நம்ம ரெகுலரா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ லாஸ்டா கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய பேன் கார்டை வந்து aadhaar நம்பரோட link பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பார்த்திருந்தோம். அப்படி link பண்ணலன்னா என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்திருந்தோம். இந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல link கொடுத்துருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய பேன் கார்டை aadhaar நம்பரோட link பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ link பண்ணாதவங்க அதை எப்படி link பண்ணும் அப்படிங்கிற விவரம் கூட நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவும் பார்த்திருந்தோம். அந்த வீடியோ கூடிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பார்த்து check பண்ணி அதையும் link பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒரு நண்பர் வந்து அந்த வீடியோ பார்த்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாரு. அதாவது என்னுடைய பேன் கார்டை வந்து aadhaar நம்பரோட வந்து link ஆயிடுச்சா இல்லையாங்கிறத நான் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ. அவருக்காக மட்டும் இல்ல, நிறைய நண்பர்கள் வந்து அந்த வீடியோ பார்த்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வரக்கூடாது, அதுக்கான ஆன்சர் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்றேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இந்த வீடியோவில் எப்படி நம்மளுடைய பேன் கார்டு வந்து aadhaar நம்பரோட link ஆயிருக்கா இல்லையாங்கிறத நம்ம எப்படி ஆன்லைன்ல check பண்ணலாம் அப்படிங்கிற விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, இன்னும் subscribe பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உடனே subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அதை பத்தி டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்ப்போம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான W W W dot income tax e filing dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வெப்சைட்டோட link தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் link கொடுத்துருக்கிறேன், வேணும்னா நீங்கள் check பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நியூ டு இ ஃபில்லிங் இருக்கும். அதில் ரிஜிஸ்டர் your செல்ஃப்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்குன்னு தனிப்பட்ட பேன் கார்டை வச்சு ஒரு அக்கௌண்ட் வந்து இதில் க்ரியேட் பண்ணிக்கணும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய aadhaar நம்பருடன் link ஆயிருக்கா இல்லைங்கிறத check பண்ண முடியும். ஸோ அதனால் உங்களுடைய பேன் கார்டை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணும்போது யூசர் ஐடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு நம்பர் தான். பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்ன செட் பண்ணியிருந்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கேப்சா கோட் மேலே இருக்கிற கோடை பார்த்து அப்படியே கீழே டைப் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓடிபி மூலமாக கூட நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ரிக்வெஸ்ட் ஓடிபி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அதன் மூலமாக கூட லாகின் பண்ணிக்கலாம். நான் கேப்சா கோடு கொடுத்துட்டு லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் நம்மளுடைய பேன் கார்டு பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே டேப்பில் நிறையா இது இருக்கும். அதில் லாஸ்ட்டு check பண்ணிங்கன்னா ப்ரொஃபைல் செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா லிஸ்ட்டு ஒன்று வரும். ஸோ அந்த லிஸ்ட்டில் கடைசியாக check பண்ணிங்கன்னா link aadhaar அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் வந்து aadhaar நம்பரோட link ஆயிருக்கா இல்லையாங்கிறத இதிலே காமிச்சிரும். அப்படி link ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய aadhaar நம்பருடைய கடைசி ஃபோர் டிஜிட்ஸ் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக check பண்ணிக்கலாம். உங்களுடைய பேன் நம்பர் வந்து aadhaar நம்பரோட link ஆயிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக check பண்ணலாம். சப்போஸ் இந்த மாதிரி உங்களுக்கு link ஆகாமல் இருந்துச்சுன்னா உடனே உங்களுடைய பேனை வந்து aadhaar கார்டோட link பண்ணிக்கோங்க. ஏன்னா link பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனைங்கிறத உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம ஏற்கனவே இதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். அதனால் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ மூலமா எப்படி நம்மளுடைய pancard வந்து aadhaar நம்பரோட link ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத விவரத்தை வந்து இதன் மூலமா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே போல நீங்களும் உங்களுடைய பேன் கார்டை வந்து check பண்ணி பாருங்க, உங்களுடைய aadhaar நம்பரோட link ஆயிருக்கா இல்லையாங்கிறத. link ஆகாம இருந்துச்சுன்னா உடனே link பண்ணிக்கோங்க. அது எப்படி link பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூடிய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். மறக்காம அதை பார்த்து check பண்ணி நீங்களும் link பண்ணிக்கோங்க. link பண்ணலன்னா உங்களுடைய pancard வந்து கண்டிப்பா கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான கால அவகாசம் பாத்தீங்கன்னா மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால உடனே வந்து உங்களுடைய பேன் கார்டை aadhaar நம்பரோட link பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போல நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை பத்தி வீடியோவும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you, bye.